ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி கருவாடு மீன் குழம்பு. அது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்புனாலே நம்ம எல்லாருக்குமே மண்பானை தான் ஞாபகம் இருக்கும். மண்பானையில் இன்றைக்கி நம்மளும் செய்ய போகிறோம். ஒரு மண் சட்டியில் நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கூடவே பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வந்துட்டு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க மூணு நாலு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், அது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான ஒரு கால் டீஸ்பூன் உப்பு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கூடவே ரெண்டு முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா நான் இதை மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போது கருவாடு இருக்கு இல்லையா, நெத்திலி கருவாடு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஸ்லோவாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கருவாடு நமக்கு வந்து உடையாமல் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, குழம்பு மிளகாத்தூள், அதை வந்து ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் வந்து காரம் வேணும்னா உங்களுக்கு அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை குறைவாகவும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி இரநூத்தம்பது எம்எல் அதையும் இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை வந்து மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம வேக வச்சிடணும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடிடணும். மூடிட்டு நம்ம வந்து இறக்கணுன்னா நமக்கு சுவையான வீடே மணமணக்கும் நெத்திலி கருவாடு மீன் குழம்பு ரெடி. இல்லைனாலே மண்பானையில் மீன் குழம்பு வச்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம இன்றைக்கி செஞ்சு நம்ம நாளைக்கு சாப்பிட்டோன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.